வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel உங்களை அன்போட அழைக்கிறேன். நான் எதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன், உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நம்ம எத்தனை இடத்துக்கு போயிட்டு ஏமாந்து வந்துட்டோம் அப்படின்ற நோக்கம் எல்லாருக்கும் இருக்கும். இந்த வீடியோவை வந்து நீங்கள் கட் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். எதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், எதுக்காக நம்மளுக்கு ஒரு சக்தி நமக்குள்ளே வரமாட்டேன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த செய்முறையை நீங்களே செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா என்கிட்ட வரலாம், நான் செஞ்சு கொடுப்பேன். சரிங்களா? இது என்கிட்ட வரணும், நீங்கள் என்கிட்ட வந்து செஞ்சுக்கோங்க அப்படின்றதுக்குள்ள இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடலை. இந்த மாதிரி இருந்தால் இதெல்லாம் வந்து நாம் செய்ய முடியும். ஒரு ஆக்ரோஷமான ஒரு சக்தி நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம எந்த வேலையை செய்தாலும் நம்ம கூடயே நம்ம அருள் வாக்கு சொல்லலாம். ஒரு தெய்வத்தை வணங்கும் போது தெய்வம் நம்ம கூட இருக்கும் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த வீடியோ உங்களுக்கு. இது லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணாமல் பாருங்கள் பொறுமையாக. உங்களுக்கு நான் எந்த பரிகாரம் இருந்தாலும் எளிமையாக வந்து உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கோங்க அப்படின்றதுக்கோசம் தான் இந்த பதிவு போடுறேன். இதை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, வந்து நம்ம ஒரு ஆசானை தேடி, ஒரு குருகுலை தேடி ஒரு கிளாஸுகள் நடத்துகிறாங்க. அங்கே போனால் நம்மளுக்கு அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஒரு ஒரு வரம் வாங்கின்னு வந்துடலாம், அவங்கக்கிட்ட தீட்சை வாங்கின்னு வந்துடலாம். வந்த உடனே நம்ம வந்து மை ஓடும், நம்ம ஒரு குறி சொல்லிட்டு நம்ம ஒரு நாலு பேருக்கு நல்லது பண்ணலாம், நம்ம ஒரு கோவிலை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். மனிதனை பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை மேலே ஆசை இருக்கிற மாதிரி சிலருக்கு இந்த மேலே ஆசை இருக்குது. ஏன்னா நம்ம காலகாலத்தில் ஒரு நல்லது பண்ணிட்டு போவோம் அப்படின்னு. ஆனால் சிலருக்கு அது வந்து போன உடனே கொஞ்சம் அந்த குருங்கிட்ட வந்து வாங்கின நம்ம தீட்சை வந்து நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். சிலருக்கு அது வராது. அப்படி ஏன் வரல, எதுக்காக வரல அப்படின்றதான் இந்த விஷயம். இதை லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் செய்து பயனடையலாம். இதுதான் ஒரு விஷயம். அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட நம்ம காசு கொடுத்து போயிட்டு ஏமாந்துட்டோம், எனக்கு நடக்கவே இல்லை, எதுவுமே நடக்கலை அப்படின்றத நாம் உணரணும் ஃபஸ்ட்டு. இது எப்படி ஏது அப்படின்னு. சரிங்களா? நான் சொல்கிறத நீங்கள் கவனமாக லாஸ்ட் வரைக்கும் கேளுங்க.
ஒரு மூலிகை மூலிகையை வந்து நம்ம செய்கிறோம். மூலிகை வந்து காப்பு கட்டுறோம். அந்த காப்புக்கு வந்து காப்பு கட்டிட்டு சாபத்தையும் போக்குறோம், காப்பு கட்டுறோம், அதுக்கு வந்து பூஜை செய்கிறோம், சாபத்தை நீக்கி உயிர் ஊட்டி அதுக்கு எல்லாமே பரிகாரம் பண்ணி அதுக்குள்ளே நிற்க வச்சுட்டு நம்ம அந்த மூலிகை பிடுங்கி எடுக்கிறோம். அப்போ அந்த மூலிகை வந்து வேலை செய்யுது. வேலை செய்யலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சாபத்தை நீக்கி என்ன உயிர் ஊட்டி எல்லா விஷயம் பண்ணி அதுக்கு காவு கொடுத்து எல்லாத்தையும் எடுக்கும்போது அதனுடைய விஷயம் அதுக்குள்ள அந்த வேலையை நமக்கு நமக்காக யாருக்கு எது செய்து கொடுத்தாலும் அந்த வேலை செய்யுது. அப்போ நாம் போயிட்டு ஒரு தீட்சை வாங்கிட்டு வரோம். ஒரு குருமார்கிட்ட போயிட்டு ஒரு ஆசானுக்கிட்ட போயிட்டு நம்ம தீட்சை வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வரும்போது ஒரு மந்திரத்தை வந்து நம்ம ஒரு ஆயிரத்தி எட்டு வீதம் சொல்லுங்க, நாற்பத்தி எட்டு நாள் இருங்க, நூற்றி எட்டு ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் சரி செய்தால் உங்களுக்கு வந்து உடனடியாக அந்த ஆத்தா உனக்கு அருள் தருவா அப்படின்னு சொல்லிட்டு எந்த தெய்வத்தை நம்ம வணங்குறோமோ, நம்ம இந்த தெய்வத்தை நாங்கள் கும்பிட்றோங்க ஐயா, எனக்கு வாக்கு வரணும், நான் வழிபாடு பண்ணணும், நான் இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் நம்ம போகிறோம். சரிங்களா? மனிதனுடைய ஆசை என்ன? மண் ஆசை, பெண் ஆசை, பொன் ஆசை, இது மூணு ஆசைகளும் சாகிற வரைக்கும் நம்ம கிட்ட தான் இருக்கும். இது மனிதனுடைய இயல்பான ஒரு எண்ணம். சரிங்களா? அதனால நான் யாரையும் குறை சொல்ல கிடையாது. நாம் எதுக்காக இந்த வார்த்தையை நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, குழந்தை புற பிறந்த உடனே வந்துட்டு அது பேசுற வரைக்குமே என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, வந்து அப்பா அது குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க. அப்ப குழந்தையும் தெய்வம் ஒன்று அப்படின்னும் போது குழந்தைகிட்ட தெய்வம் இருக்கு. அப்ப அந்த தெய்வம் எப்போது பிரிஞ்சு போகுது அந்த குழந்தையை விட்டு? அது வார்த்தை வந்து குழந்தை வார்த்தை வந்து தவறான வார்த்தை எப்ப வெளியே வருதோ, வாய் விட்டு வாயிலிருந்து வெளியே வருதோ, அப்ப தெய்வம் வந்து குழந்தைகிட்ட கிடையாது. அப்ப அது கிளம்பிடுது. அந்த தெய்வம் அப்ப அதுகிட்ட இருந்தால் அப்ப தெய்வம் குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்றோம். அது கிளம்பி போயிட்டு பின்னாடி என்ன சாபத்தை கொடுக்குறோம். அந்த குழந்தை அப்படி பண்ணுது, இந்த குழந்தை இப்படி பண்ணுது, இந்த மாதிரி செய்யுது, வந்து தெரிய சரியில்லாம இதை பண்ணுது, தவறான ஒரு பேச்சு பேசுதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய குழந்தை மட்டும் கிடையாது, நம்மளுக்கு அதுதான். இப்போ நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம கிட்ட இருந்திருக்கோம். நம்ம கிட்ட அது போயிட்ட பிறகு நம்ம க தவறான வார்த்தைகளை நம்ம பேசும்போது திட்டம் போதும் அது என்ன பண்ணுது, நம்மளை விட்டு தெய்வம் நம்ம அந்த அந்த குழந்தைகிட்ட இருந்து விட்டு போயிடுது. அப்ப ஒரு சாபத்தை போக்குற கூடிய ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருக்கு. சாபத்தை பூரா உள்வாங்கி வச்சுக்கிட்டு எந்த குலதெய்வம் கிட்ட காலில் போய் விழுந்தாலும் வாக்கு வரல, எனக்கு நின்று போச்சு, அந்த பக்கம் போயிட்டு அதை சொன்னா நின்று போச்சு, எனக்கு போயிட்டு வந்தேன் ஒரு அஞ்சு நாள் வந்துச்சு, பத்து நாள் வாக்கு வந்துச்சு, அதுக்கு அந்தாண்ட வரல, எங்க அவனை என்ன அவன் கட்டிட்டான், இவன் கட்டிட்டான், இப்படி கட்டிட்டான், எதிரின்னு ஒன்று இருக்குதான் செய்யும். இப்போ எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் ஆனவன் ஆகாதவன், தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லா ஒரு போராமையில வந்து இதை செய்வாங்க. அதெல்லாம் குற்றம் சொல்ல கிடையாது. ஊருக்கு ஊர் வந்து எப்பொழுதுமே நாட்டாம இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே அந்த பகைன்றது ஒன்று வளரும் எல்லாருக்கிட்டையுமே.
இதை வந்து இந்த உடல்ல இருக்கிற சாபத்தை நம்ம போக்கினால் மட்டும், இப்ப <clears throat> இதெல்லாம் முடிஞ்சு உடல்ல இருக்கிற சாபம் எப்படி போக்கணும்? நம்ம அதுக்காக வந்து நம்ம உடம்புல இருக்கிற சாபத்தை போக்குறதுக்கு தண்ணியில நின்று உபதேசம் பண்ணிட்டு சாபத்தை வந்து நீக்கி, சாபம் எப்படி நீக்கணும்? அதுக்குள்ள ஒரு எந்திரம் மந்திரம் யாரோ தெரிஞ்சவங்க குருக்கள் இருந்தாலும் சரி குருக்கள் இல்லைனா சரி, இதை வந்து பயன்படுத்தணும் முறையா வந்து. அப்ப நம்ம ஒரு செடிக்கு காப்பு கட்டி சாபத்தை போக்குறோம், இத்தனை சாபத்தையும் நாம வச்சுட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மூலிகைக்கு சாபம் வந்து <clears throat> சித்தர்கள் சாபம், தேவர்கள் சாபம், மூவர்கள் சாபம், முனிவர்கள் சாபம், இப்படிதான் இது வந்து இந்த சாபத்தை நம்ம போக்கி அந்த வேருக்கு வந்து உன் உயிர் உன்னுடல் நிலைத்து நிற்க எனக்கு வசமாக இருக்கும், இல்லை சகல காரியத்துக்கும் வசமாக நிற்க சுவாகன்னு சொல்லிட்டு அதை புடுங்குறோம். அப்ப அந்த சின்ன மூலிகை எடுக்கும் போது இத்தனை சாபத்தை போக்கி நம்ம எடுக்கும் போது நம்ம இத்தனை பேரும் சாபத்தையும் நாம கட்டிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம உடம்புல இருக்கிற சாபத்தை நீ நீக்கினால்தான் நம்மளுடைய குலதெய்வமா இருக்கட்டும், நம்ம இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், ஒருத்தர்கிட்ட தீட்சை வாங்கிட்டு வந்தோம் அந்த தெய்வமா இருக்கட்டும், இல்லை அந்த மந்திரமா இருக்கட்டும், இல்லை உங்களுக்குள்ள சொல்ற ஒரு மந்திரமா இருக்கட்டும். அப்ப உங்களுக்குள்ள கெட்ட இந்த நம்மளுடைய சாபத்தை எல்லாம் போயிட்ட பின்னாடி நம்ம பரிசுத்தமா ஆகிறோம். பரிசுத்தமா இருக்கும் போது வந்து இந்த சாபத்தை நீக்கிட்ட பின்னாடி பரிசுத்தமான பிறகு நம்மளுக்கு நம்ம எதை கொண்டு நம்ம எதை செய்யறோம், எந்த வேலையை செய்யறோம் அப்படின்றத வந்து செய்து கொடுத்தாலும் அது வந்து நிச்சயம் நடக்கும். நடக்க நடக்கல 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 நான் அதை செய்தேன் இதை செய்தேன் இப்படி செய்தேன் அப்படி செய்தேன்னு சொல்றதை விட, மற்றவங்க மேல குற்றத்தை சொல்லி சுமக்கிறதை விட, பாவத்தை சொல்லி அவங்கள கழுவி விடுறதை விட, பாவத்தை சொல்லி அவங்கள ஏசுற ஏசுறது குற்றம் சொல்லி அவங்கள சொல்றது, நாங்கள் இங்கே போனோம் அங்கே போனோம் அப்படி பண்ணோம் இத்தனையோ ஒரு கிளாஸுகள் போனோம், யாரு மேலே யாரு குற்றமும் சொல்ல தேவையில்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு நம்மளுடைய உடலை வந்து சுத்தகரிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம உடலை தண்ணியில வந்து அது கூட என்ன பண்ணணும், ஓடுற தண்ணி ஆறா இருக்கணும். நம்ம வீட்டிலே ஒரு குளத்தை கட்டிட்டு நம்ம வந்துட்டு நம்ம அதில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இந்த சாபத்தெல்லாம் நீக்கலாமான்னு ஒருத்தர் சில பேர் கேட்பாங்க. ஐயா எனக்கு நடக்க முடியல, நான் வந்து எங்கள் வீட்டில் நல்ல வசதி இருக்குது, அப்போ வந்து குளத்துல நான் கட்டிட்டு அந்த குளத்துல நான் வந்து உட்காந்து நான் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி நான் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சரியா? இந்த சாபத்தை போக்குறது ஓடும் கடல், கடல்ல வந்து தண்ணி ஒதுக்க பக்கம் கடல் ஆறு, சரியா? இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல இதை போட்டு கழிங்க. ஒரு அப்படின்னா வந்து என்ன பண்ணணும், இதை கழிக்கிறதுக்கு நீங்கள் போட்டு ஐயரை வச்சுட்டு இது எல்லாமே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு ஐயரை வச்சு நீங்கள் ஐயர்கிட்ட போய் நீங்கள் இதை வச்சு நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் குருமார்கிட்ட உங்கள் குருமார்களுக்கு இது செய்து அவங்க செய்தாலும் சரி, இது எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லா குருமார்கள்கிட்ட போகும்போது எல்லா என்னுடைய குருமார்கள் அனைத்தும் அவரும் எல்லாருமே இந்த பரிகாரத்தை உங்களுக்கு சாபம் போக்குற ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு எந்திரத்தை கொண்டு உங்களுடைய உடல் சாபத்தை வந்து நீக்கி இந்த தண்ணியில விட்டு அதுக்கு அந்தாண்ட அவங்க உபதேசம் உங்களுக்கு பண்ணாங்கன்னா வந்து கண்டிப்பாக அந்த மந்திரமும் உங்ககிட்ட தங்கி நிற்கும். அதே மாதிரி நீங்கள் வணங்குற அந்த தெய்வமும் உங்களுக்கு அருள் வாக்கு சொல்லும். அப்போ குரு கிட்ட தான் போகணுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு யாரோ விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட போயிட்டு இந்த சாபத்தை நீக்கிட்டு நீங்கள் உட்கார்ந்து அதை செய்யுங்க. சரியா? ஏன்னா ஊடு இருக்குது, வாசல் இருக்குது, குளம் இருக்குன்னா அதில் ஊட்டெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பரிகாரமெல்லாம் கிடையாதுங்க. இது ஒரு ஆறு, சும்மா ஒரு ஓடையாக இருந்தாலும் ஓடுற தண்ணியில் உட்காந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு போயிட்டு தாராளமாக யாரையும் குறை சொல்லக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் இதை வந்து உங்களுடைய உடம்புல இருக்கிற அனைத்து சாபத்தையும் நீக்கணும். அதான் சொல்றேன், பித்திருக்கள் சாபம், மற்றவங்க சாபம் சாபம் சரியா? நம்மளுக்கு குரு சாபம், பொல்லாத சாபம் குரு சாபம், தாய் தந்தை, உற்றார் உறவினர்கள், சரியா? நம்ம கூட பிறந்தவங்க எத்தனையோ சாபங்கள்லாம் இருக்கும். இந்த உடல் சாபத்தை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்க இதை வந்து சரி செய்யணும். சரிங்களா? எல்லாருக்கும் மூலிகைனும் எல்லாமே இருக்கு. இதுக்கு எந்த மூலிகை உகந்த மூலிகை சரியா அப்படின்னு சருவ கட்டியும் உடைக்கிறது மூலிகை இருக்கு. சரியா? அந்த சருவக்கட்டு மூலிகத்தை மூலிகை மூலிகையை கொண்டு வந்து உங்களுக்கு தண்ணியில் உட்காருது, உங்களுக்கு பிரதிஷ்டம் பண்ணி, சரியா? இது எல்லாம் செய்து நீங்க செய்து உங்களுடைய வேலைகளை பாட வந்து நீங்க அதை செஞ்சிடுறீங்க, கட்டு உடைச்சிடுறாங்க உங்களுடைய உடல்ல இருக்க துணி. அப்ப நீங்க விட்டுடணும். அப்ப கூட நீங்க இதுக்குள்ள தண்ணியில உட்காரும் போது நீங்க உள்ள இருக்க அண்ணா கயிறை கட்டிக்க கூடாது. பொம்பளைங்களா இருந்தா வந்து சாரி, என்ன என்ன எல்லா அக்கா தான் அக்கா தங்கச்சிங்களை தான் அவங்க கூட வந்து என்ன பண்றீங்களா, உள்ள கயிறு கயிறு கட்டியிருந்தால் அதை விட்டுடுங்க. தண்ணியில உட்காருங்க. நீங்க தண்ணியை விட்டுட்டு வரும்போது நீங்க போட்டுங்கிற இந்த ஆடைகளை அனைத்துமே கழட்டி தண்ணீரை விட்டுட்டு வேற ஒரு ஆடையை கட்டிக்கிட்டு மனமாற நீங்க வாங்க. அது கூட நீங்க இதை செய்யறது எந்த நாள் எப்படி வேணாலும் எந்த நாள்ல வேணாலும் செய்யலாம், எப்படியாப்பட்ட நாள்லயும் செய்யலாம். இதுக்கு ஓர காலம் நேரம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? நீங்க எந்த நேரத்துலையும் பண்ணலாம். சரியா? இந்த வேலைகளை நீங்க பண்ணிட்டு எந்த தெய்வத்தை நீங்க அழைச்சாலும் எந்த தெய்வத்தை நீங்க கும்பிட்டாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் தெரியப்படுத்தும், சொல்லும். ஏன்னா உடம்புல இருக்கிற அந்த அனைத்து சாபங்களும் போயிட்டு பின்னாடி நம்ம பரிசுத்தமா ஆகுவோம். அப்போ வந்து தெய்வத்தை வணங்கும் போது வந்து அது நம்மளுக்கு எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு சொல்லும். சரியா? நம்ம எல்லாருக்கிட்டையும் போய் ஏமாறுறதை விட நம்மளை நாம சுத்தம் பண்ணிக்கிட்டா எல்லாம் நடக்கும். இது நடந்தே தீரும். நீங்க வந்து நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க. இப்போ நீங்க எனக்கு செஞ்சு கொடுப்பீங்களா? நான் உங்ககிட்ட தாராளமா வரலாம், தாராளமா இதை நான் செஞ்சு கொடுப்பேன். சரியா? இந்த மாதிரி விஷயத்தை செய்யும் போது ரெண்டு வேட்டி துண்டு எடுத்து அடியார்களுக்கு கொடுங்க, இல்லை சாமியாருங்களுக்கு கொடுங்க. உங்கள் குருமாருக்கு உங்களுக்கே செய்கிறாங்களே அந்த குருமார்களுக்கு ஒரு தர்ச்சனை வச்சுட்டு நீங்கள் கொடுங்க. அனைத்து சக்தியும் அந்த குரு தான் உங்களுக்கு தராரு. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் வேத வந்து வேதம் பேசுவாங்க, அவ்வளோ உண்டா இவ்வளோ உண்டா எப்படின்னு. நீ அதிலே வந்து குறைய சொன்னா உன்னுடைய குரு பாவம், உன்னுடைய குரு உன்னுடைய பாவத்தை குரு தான் நீக்கிறாரு. அந்த குருவுக்கு வந்து அந்த காணிக்கை கொடுத்த உடனே அவர் எல்லாம் ஏற்றுக்கிறாரு. இது எல்லாருக்கிட்டையும் நீங்கள் செய்யலாம். எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு நீங்கள் ஒட்டு மொத்தமாக அனைவருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன், செய்தியை சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே. இது நான் நீங்கள் செய்வீங்களா, செஞ்சு கொடுப்பீங்களான்னா தாராளமாக நீங்கள் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் செய்து கொடுப்பேன். அனைவரும் நல்லா இருக்கணும், நீங்களே செஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு பதிவு தான் இதை நான் போடுறேன். அனைவரும் நல்லா இருக்கணும். ஓம் சிவாய நமக. ஓம் சிவகுருவே சரணம். நம சிவாய.